இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம், probably seven eight crores project.
எனக்கு கூட்டிகிட்டு போய் தங்க வளையல் ரெண்டு வாங்கி கொடுத்துருந்தாரு. அண்ணா மெசேஜ் எடுத்துட்டு இருக்கும்போது அப்போ நாங்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளில் இருந்தோம். அந்த மெசேஜ் முடித்த உடனேயே எனக்கு ஒரு வளையல் காணிக்க கொடுக்கணும்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஏவுதல். உடனே ஒரு கிட்ட சொன்ன உடனே உடனே சீக்கிரம் போய் நீ சர்வ் பண்ணிரு, காணிக்க கொடுத்துருன்னு. அப்போ உடனே ஒரு வளையல் இங்கே கொடுத்துட்டு இன்னொரு வளையல் அங்கே ராம்பாபு அண்ணா சர்ச்சில் அவருக்கு ஒரு வளையல் காணிக்க கொடுத்தோம். இதை முடிச்ச உடனேயே எங்களுக்கு இந்த கடனை எல்லா கடனையும் அடைக்க கர்த்தர் கிருபை தந்தார்.
சிங்கத்திடமிருந்து தப்பி போய் கரடியிடம் மாட்டிக்கொண்ட மக்கள் கணக்காகத்தான் ஜான் ஜெபராஜிடமிருந்து தப்பி ஜான் ஜெபராஜுக்கு அசோசியேட்டாக இருந்த எட்வின் ரூசோவிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் சில கூட்டம் மக்கள். எட்வின் ரூசோவிடம் மட்டுமல்ல, இதை போன்ற நபர்களிடத்திலே அநேக மக்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய யுக்தி என்னவென்றால், இவர்கள் நேரடியாக மக்களிடத்திலே பணம் கேட்டால் அந்த அளவிற்கு வராது என்று நினைத்து வெளியாட்களை கொண்டு வந்து பேச வைப்பார்கள். நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும், அதிக அளவிலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பேச வைப்பார்கள். அவர்களும் வந்து பேசி அதிக அளவிலே அவர்களும் பணம் சம்பாதிப்பார்கள். இவர்களுக்கும் பணம் சம்பாதிப்பதற்கு ஏதுவான போதனையை அங்கே விதைத்து விட்டு போவார்கள். அப்படித்தான் இந்த எட்வின் ரூசோ என்கின்றவர் JESUDIAN என்கின்ற நபரையும் மனைவியும் அழைத்து கொண்டு வந்தார். JESUDIAN வந்து, நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும், அதிக அளவிலே கொடுக்க வேண்டும், தங்கம் கொடுக்க வேண்டும், நிலங்களை கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் கடவுள் உங்களுக்கு அதிக அளவிலே கொடுக்க முடியும் என்கிற போல பிரசங்கங்களை செய்தான். மக்களை பிரெயின் வாஷ் பண்ணினான்.
Give give something that you've never given. You can give gold, house, land, whatever you want to give, you can give.
இதற்கு அவன் பல்வேறு கதைகளை பேசினான். தன்னுடைய மனைவியை வைத்து கதைகளை பேசினான்.
இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஒரு விதமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஓ, இவங்களுக்காக இவங்க இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதானே சாங்.
அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா I am sorry for you. ஒரு செயின் வாங்கியிருந்தாங்க, அதனால அந்த செயினில் எனக்கு நிறைய எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருந்துச்சு. ஒரு ஊழியக்காரங்க வந்த போது நான் டிசைட் பண்ணேன், இதை நான் அவங்க கையில் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்தேன். கான்ஷியஸாக எடுத்து எடுத்து கொடுப்பேன். எனக்கு கிஃப்டாக வந்த கோல்டுக்கும் கணக்கு இல்லை, நான் கிஃப்டாக கொடுத்த கோல்டுக்கும் கணக்கு இல்லை. எந்தெந்த கோல்டு ஆஃபரிங் யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கோல்டு எடுத்துகிட்டு போவேன். இங்கே வந்த போது நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த இதை நீங்களும் வெளிச்சமாக பெற்றுக்கொள்ளணும்னு நான் ஜெபம் பண்ணுறேன்.
இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான், இவன் நம்ம காசை பிடுங்க ட்ரை பண்ணுறான்.
இது இது எதற்காக சொல்லுகிறார்கள்? நான் என்னுடைய தங்க நகைகளை எல்லாம் கொடுத்தேன், அதனால் எனக்கு பல நகைகள் கிடைத்தது. அதே போல நீங்களும் தங்க நகைகளை எல்லாம் கொண்டு கொடுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு பல மடங்கு தங்க நகைகள் கிடைக்கும் என்கிறதை சொல்வதற்காகத்தான் இப்படி இப்படி மக்களிடத்திலிருந்து பணம் பிடுங்குகிறவர்கள் மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டுகிறவர்களாக இருப்பார்கள். நாங்கள் உங்களிடத்திலே பணத்தை எதற்காக கேட்கிறோம் தெரியுமா? நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக, நீங்கள் பணக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு உங்களுக்காக தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் எங்களுக்காக எல்லாம் கேட்கல, நாங்கள் உங்களுக்காகத்தான் கேட்கிறோம் என்று சொல்லி.
நான் ஏற்கனவே பணக்காரனாக தான் இருக்கேன். நீங்கள் கொடுக்குற காணிக்கை என்ன என்ன செய்யறதில்ல, பணக்காரனாக்க போகுது. ஆனால் நான் இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு காணிக்கை எடுக்கணுன்ற, எதுக்காகன்னா உங்களுக்காக எடுக்கிறேன்.
மக்களை ஏமாற்றுகிற எம்எல்எம் போன்ற கம்பெனிகளும் இப்படித்தான் செய்வார்கள்.
எம்எல்எம் பொறுத்த வரைக்கும் பணம் உங்க காலடியில கொட்டி கிடக்கு. அதை அள்ளி எடுக்கிறதும் கிள்ளி எடுக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும், அதான் பேசிக் ரூல்.
இந்த JESUDIAN நானும் இப்படி பல மடங்கு பணத்தை கொடுத்திருக்கிறேன், அதே போல எனக்கு பல மடங்கு கிடைத்திருக்கிறது என்பதாக சொல்லுகிறான்.
ராம்பாபு அண்ணன் சர்ச்சுக்கு போகிறோம், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நகை நட்டை போட்டு போகணும், ஏன்னா கழட்டி போடணும், இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான்.
சரி, இவன் யாருக்கு கொடுக்கிறானா?
நாங்கள் எப்படி ராம்பாபு சர்ச்சுக்கு போவோம்னா, ராம்பாபு அண்ணன் சர்ச்சுக்கு போகிறோம், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நகை நட்டை போட்டு போகணும், ஏன்னா கழட்டி போடணும்.
ராம்பாபு ராம்பாபுக்கு கொடுக்கிறான். அந்த குடும்பம் எவ்வளவு கேடு கெட்ட குடும்பம் தெரியுமா?
The best food you can eat, expect to be in health. So are you ready with it? Shall we pray together? Thank you, Lord, for the blood you shed for us. The new life in your blood, touch our blood. Go through.
இதுதான் ராம்பாபு. ராம்பாபு சொன்னதன் அடிப்படையில் தான் மக்களிடத்திலே இவன் பணத்தை கேட்கிறானா. காரணம், ராம்பாபுவின் மகன் ஒரு முறை இவனிடத்தை சர்ச்சுக்கு வந்து ஏகப்பட்ட பணங்களை அள்ளிக்கொண்டு சென்றானா.
ராம்பாபு அண்ணனோட கனெக்ட் பண்ணுறார். அப்புறம் கிவிங்லாம் பற்றி பேசியா அப்படின்னு கேட்டார். ஸ்டூபிட் அப்படின்னாரு பாருங்க. அவங்க பிளெஸிங்கை நீ தான் ஸ்டாப் பண்ணுறேன்னார். நான் ஒரு சீரீஸ் பேசியிருக்கேன், அதை கொடுக்குறேன்னாரு. ஒன்றரை வருஷம் வாரம் வாரம் எதை பற்றி பேசினாராம்? கிவிங் பற்றி பேசினார். ராம்பாபுடைய பையன் அங்கித் ராம்பாபு கூப்பிடுறான். கூப்பிட்டு உங்கள் சர்ச்சுக்கு நான் வரணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன், ஆண்டவர் என்ன வரணும்னு சொல்கிறாரு. சரி வாப்பான்ட்டு. நாங்கள் வரும்போது நாங்கள் காணிக்கை எடுப்போம் அப்படின்னு சோயிங் அண்ட் ரீப்பிங் ரீப்பிங்லாம் பேசினான். பேசிட்டு இப்படி எழுப்பி விட்டான். கம் அப்படின்னு அவன் டீமை ஒன்று பெருசாக ஒரு நாலு பேரோட வந்திருந்தான். அப்படி இருந்தானுங்க பெருசாக, அப்படி காலில் இப்படி இவ்வளோ பெரிய இதெல்லாம் போட்டிருந்தானுங்க. இப்படி வந்து நின்னானுங்க. வந்துட்டு இப்படி கார்டு மிஷின் எடுத்தானுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சர்ச்சில் கார்டு மிஷின் நான் பார்க்குறேன். எவ்வளோ அப்படின்றானுங்க. எங்கள் ஜனங்க பயங்கரமாக கொடுத்தாங்க, கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் கொடுக்குறானுங்க. அன்னைக்கு வந்த கேஷ் எங்களால் என்ன மூட்ல ருசோ, இவன் இப்போ கார்டு மிஷினை வச்சு வலிச்சு எடுத்துட்டான். இங்கே நில்லுன்னா எப்படின்னு கையை தான் தூக்கணும். அப்படியே கிர்ன்னு ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு பத்தடி போ அப்படியே துடிக்கிறான். அப்படியே இவன் பாடியில் ஏதோ நடக்குது. அவன் சொல்றான், இன்னைக்கு உன் ஃபைனான்ஸ் மாறுது பாரு அப்படின்றான். அவன் ப்ராஃபஸை பண்றான் என் ஃபைனான்ஸ் மேன். அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கான். அப்படியே கீழே ஆன் இருக்கேன். ஆண்டவர் சொல்றாரு, உன் பர்சனல் அக்கௌண்ட்டை காலி பண்ணி உனக்கு கொடுத்துருன்னு. நான் சொல்றேன், ஆண்டவரே ஏற்கனவே ஒரு செக்கு கொடுத்துட்டேன், இப்போ அவன் கார்டு மெஷின் வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டான், இப்போ என்கிட்ட இருக்கிறதே என் பர்சனல் அக்கௌண்ட் மாத்திரம்தான்.
அப்படின்ட்டு அப்படியே எந்திரிச்சு உட்காந்தோடனே மோர் நானா அப்படியே கீழே இதுதான் அடிச்சு வாங்குறதா. Kith, I am feeling like emptying my personal account. Give the account number அப்படின்னா இதுக்கு டேக்ஸ் எவ்வளோ? பத்தாயிரம் ரூபா டேக்ஸ் கட்டிடு. அடுத்த ஆகஸ்ட் கூப் இந்த வருஷம் நீங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா டேக்ஸ் கட்டணும்னாரு பர்சனலா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, மாசம் மாசம் ராம்பாபனை பார்க்க போவேன். மாசம் மாசம் நான் போன தடவை கொடுத்ததை காட்டிலும் இன்னும் கொடுக்கணும், இன்னும் கொடுக்கணும்.
ராம்பாபுவின் மகன் லட்சக்கணக்கான பணங்களை அள்ளி கொண்டு சென்றானா. அதே போல இப்ப JESUDIAN வந்து வேறு வேறு இடங்களுக்கு சென்று இதே போல பண ஆசையை தூண்டி அந்த மக்களிடத்திலிருந்து அள்ளி கொண்டு செல்லுகிறான்.
So I'm going to take an offering. Okay? Whatever comes, comes to me. இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான், இவன் நம்ம காசை பிடுங்க ட்ரை பண்ணுறான்.
இப்படி பல்வேறு கதைகள் சொல்லி ஆசை வார்த்தைகளை தூண்டுகிறார்கள். இதுவரைக்கும் நீங்கள் கொடுக்காத அளவிற்கு காணிக்கை இப்போது எனக்கு தர வேண்டும் என்கிறதாக சொல்லுகிறான்.
இதுக்கு முன்னாடி நான் விதைக்காததை விதைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா,
இதுவரைக்கும் நீங்கள் கொடுக்காத காணிக்கை இப்பொழுது நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லிவிட்டு கடவுளிடத்திலே கேளுங்கள், கடவுள் உங்களுக்கு சொல்லுகிற அமௌண்ட்டை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். ஏதோ நல்லவனை போல. உங்களுக்கு நான் உங்களை மேனிப்புலேட் மூளைச்சலவை செய்கிறது போல தோன்றினால் கொடுக்க கொடுக்காதீர்கள் என்றும் சொல்லுகிறார்.
நீங்கள் கண்ணை மூடி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இப்போ ஆண்டவரே நான் என்ன நம்பர் விதைக்கணும் அப்படி கேளுங்க. இதுக்கு முன்னாடி நான் விதைக்காததை விதைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான், இவன் நம்ம காசை பிடுங்க ட்ரை பண்ணுறான் அப்படி இப்படிலாம் நினச்சிங்கன்னா போய் பாத்ரூம்குள்ளே பர்ஸை வச்சுட்டு வந்துருங்க.
உங்களுக்கு நான் உங்களை மேனிப்புலேட் மூளைச்சலவை செய்கிறது போல தோன்றினால் கொடுக்க கொடுக்காதீர்கள் என்றும் சொல்லுகிறார். ஆனால் அப்படி சொல்லிவிட்டு கடவுள் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு நான் இப்பொழுது ஒரு கதை சொல்லுகிறேன் என்று சொல்லி ஒரு கதை மூலமாக மேனிப்புலேட் பண்ணுகிறான், மூளைச்சலவை செய்கிறான்.
ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் என்ன போடுறாரோ, என்ன அமௌண்ட்டு போடுறாரோ, எதை கொடுக்கணும்னு சொல்கிறாரோ, உங்கள் கையில் என்ன இருக்கோ. இன்னொரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறேன். இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான், இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான். கோப்லண்ட் பயங்கர கடன்ல இருந்தவர் உட்காந்து Oral Robert sowing and reaping பத்தி பேசினார், பார்ட்னர்ஷிப் பத்தி பேசுறாரு. பத்து டாலர் நான் மாசம் மாசம் கொடுப்பேன். அது பயங்கர ஃபெய்த் அவருக்கு தேவைப்படுதான். பத்து டாலர் கொடுப்பேன், partner with Oral Roberts ministry அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் சொன்னாராம் ஒய்ஃப்ட்ட, நம்ம பணக்காரன் ஆயிட்டோம்னாராம். அவங்க இன்னைக்கு நாற்பது ஜெட்டு கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த தேவன் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறாருன்றது
அப்போ இப்ப இவன் சொல்லுகிற இந்த மாதிரி கட்டுக்கதைகளை கேட்கிற மக்கள் அதன் நிமித்தம் அந்த இவன் சொல்லுகிற கதையில எல்லாம் இப்படி கொடுக்கிறவர்கள் பல மடங்கு பணக்காரர்களாக மாறுகிறார்கள் என்கிறதான் இவன் சொல்லுகிற கதை. அப்போ இந்த கதையை கேட்கிற மக்கள் மூளை மழுங்கடிக்கப்பட்டவர்களாக அந்த கோப்லாண்டு பத்து டாலர் கொடுத்தான், அதுக்கு பிறகு இப்போ நாற்பது ஜெட்டு கொடுக்கிற அளவிற்கு வளர்ந்து விட்டான். அப்போ நாமும் இப்பொழுது கொடுக்க வேண்டும், இதுவரைக்கும் நாம் கொடுக்காத அளவிற்கு காணிக்கை கொடுக்க வேண்டும், லட்சங்களிலே கொடுக்க வேண்டும், அப்பொழுது நாமும் பல மடங்கு பணக்காரர்களாக மாற முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் மக்களுக்குள்ளாக விதைக்கப்படுகிறது. இவன் சொல்லுகிற அந்த கதை மூலமாக, கட்டுக்கதைகள் மூலமாக மக்கள் மேனிப்புலேட் ஆகி அதன் அடிப்படையில் தான் மக்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் இவன் வெளியில சொல்லும் போது கடவுள் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துகிறார் அது கொடுங்கள். கடவுள் அதை வெளிப்படுத்தவில்லை. இவன் சொன்ன அந்த கதைகள் மூலமாக மக்களுடைய எண்ணம் அதிக அளவில் இவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று தூண்டப்படுகிறது. அது மேனிப்புலேஷனே தவிர கடவுளுடைய வெளிப்பாடு அல்ல. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? கடவுள் எங்களுக்கு இவ்வளவு கொடுக்க சொல்கிறார் என்பதாக நினைப்பார்கள். காரணம், இவன் இவன் அந்த அளவிற்கு மக்களுடைய மூளையை கழுவுகிறான். இவன் மேற்கோள் காட்டி பேசுகிறான் அல்லவா? யாரை பற்றி? இயேசு கிறிஸ்து இப்படி செய்தார், இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார் என்று பேசுகிறானா? இல்லை. அப்போஸ்தலர்களை, இந்த அப்போஸ்தலர் இப்படி செய்தார், இப்படி நடந்தது என்று சொல்லி பேசுகிறானா? இல்லை. யார் இவன் யாரை அப்போது பின்பற்றுகிறான்? ராம்பாபு,
ஆனால் ராம்பாபு அண்ணனோட கனெக்ட் பண்றார்.
Copeland,
Copeland,
Oral Robert
Oral Robert sowing and reaping பற்றி பேசினார்.
என்று சொல்லி ஏற்கனவே இருக்கிற அந்த கள்ளப்போதகர்கள் இருக்கிறார்கள், அவர்களைத்தான் மேற்கோள் காட்டுகிறான். அப்போ தயவு செய்து மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் யாரை பின்பற்றுகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவையோ அவருடைய வேதாகமத்தையோ அவருக்கு உண்மையாக ஊழியம் செய்த அப்போஸ்தலர்களையோ அல்ல. ஏற்கனவே பரிச்சயமான கள்ளப்போதகர்கள் கோப்லாண்டு, ஓரல் ராபர்ட்டு, ராம்பாபு போன்றவர்கள். இயேசு கிறிஸ்து இப்படித்தான் கேட்டு வாங்கினாரா? எனக்கு கொண்டு வாருங்கள், எனக்கு கொண்டு வாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு பல மடங்காக திருப்பி கிடைக்கும், இப்படியா சொன்னார்? இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் எல்லாம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும் என்று நம்பி போனவனை பார்த்து என்ன சொன்னார்? ஏடா, நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்ப்பதற்கே இடமில்லை. நீ அப்ப என்ன வந்து நம்பினா ஏகப்பட்ட கோட்டை கட்டலாம், மாளிகை கட்டலாம் என்று நம்பி வராது என்பதாக சொன்னார். ஆனால் இவர்கள் உங்களுக்குள்ளதெல்லாம் விற்று எங்களுக்கு கொடுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு பல மடங்கு கடவுள் தருவார் என்பதாக சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது எல்லாமே பொய்யான உபதேசங்கள், போலி உபதேசங்கள். பவுலப்போஸ்தலன் இப்படி யார் இடத்துல எனக்கு எல்லாரும் கொடுங்கள், உங்களுக்கு பல மடங்காக கிடைக்கும் என்று சொன்னாரா? இல்லை. பவுலப்போஸ்தலன் அன்றைக்கு வறுமையில் இருந்த மக்களுக்காக பணம் சேகரித்து கொடுங்கள், நீங்களே சேகரித்து நீங்களே கொடுங்கள் என்பதாக சொல்லுகிறார். ஏழைகளுக்கு கொடுப்பது, தேவையில் இருப்போருக்கு கொடுப்பது, பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தர்மம் செய்வது, இதைத்தான் வேதாகமம் கூறுகிறது. அது எந்த அடிப்படையிலே? ஆ, இவர்களுக்கெல்லாம் கொடுத்தால் எனக்கு பல மடங்காக கிடைக்கும் என்கிற பேராசைக்காக அல்ல, அன்பின் அடிப்படையிலே. அவர்கள் நம்முடைய சகோதரர்கள், அவர்கள் துன்பப்படுகிறார்கள், எனக்கு எனக்கு இவ்வளவு இருக்கிறது, ஆகையால் என்னிடத்தில் இருப்பதை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்கின்ற அன்பின் அடிப்படையிலே. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கிலே, கோடிக்கணக்கிலே கொடுங்கள், அப்பொழுது பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். <laughs> இவர்கள் பணப்பேய்கள். ஜான் ஜெபராஜ் ஒழுக்கக்கேடாக வாழ்கிறது தெரிந்தும் அவனை பின்பற்றி போகிறவர்கள் அநேகர் உண்டு. காரணம், அவர்களுக்கு ஒழுக்கக்கேடு பிடித்திருக்கிறது. ஆனால் சிலர் ஜான் ஜெபராஜை பின்பற்றினவர்கள் தான் அவன் ஒழுக்கக்கேடாக இருக்கிறான், இது சரியான இது கிடையாது என்று உணர்ந்து வேறு அநேகரை பின்பற்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றை புரியவில்லை, ஜான் ஜெபராஜிடத்திலிருந்து தப்பித்து இன்னொரு திருடரிடத்திலே தான் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம் என்கிறதை அவர்கள் உணரவில்லை. ஒழுக்கக்கேடான செயல் எவ்வளவு தவறோ அதே போலத்தான் மக்களிடத்திலே பண ஆசையை புகுத்துவதும். தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக மக்களுக்கு பண ஆசையை புகுத்துகிறார்கள்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும், அதான் பேசிக் ரூல்.
வேதாகமம் சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருந்து உங்களுக்கு இருக்கிறவர்கள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது உண்ணவும் உடுக்கவும் நமக்கு இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஆனால் இவர்கள், நீங்கள் இன்னும் ஆசைப்பட வேண்டும், இன்னும் பல மடங்கு பணத்திலே புரள வேண்டும்,
Call money into your accounts. Money come into your accounts. Businesses come into your hands. Ideas and breakthroughs come into your hands. Oh, I declare the blessing of God.
அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே காணிக்கை தர வேண்டும்
You can give gold, house, land, whatever you want to give, you can give.
என்கிறதாக ஒரு பொய்யான உபதேசத்தை போதிக்கிறார்கள். மக்களும் முட்டாள்தனமாக ஏற்கனவே செல்வம் குவிந்துள்ள இப்படிப்பட்ட பணக்கார ஆடம்பர உல்லாச வாழ்க்கை விரும்பிகளான இந்த கள்ளப்போதர்களுக்கு தான் கொடுக்கிறார்களே தவிர ஏழை மக்களை பார்ப்பதில்லை. தன் பக்கத்திலே உள்ள சகோதரர்கள் துன்பப்படுகிறார்கள், கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உதவுவதில்லை. காரணம், இவர்களுக்குள்ளாக இருக்கிறது எது? அன்பின் அடிப்படையில் நான் கொடுத்தல் அல்ல, பேராசை. இந்த ஏழை மக்களுக்கு எல்லாம் கொடுத்தா எனக்கு ரிட்டர்ன் கிடைக்குமா? இல்லை, கிடைக்காது. ஆனால் ஒரு ஊழியக்காரர், ஊழியக்காரர் அவர் அவருக்கு கொடுத்தால் தான் கிடைக்கும். அவர் ஜெசுவடையானாச்சு, அவருக்கு கொடுத்தால் பல மடங்காக நமக்கு திருப்பி கிடைக்கும்.
எனக்கு கூட்டிகிட்டு போய் தங்க வளையல் ரெண்டு வாங்கி கொடுத்துருந்தாரு.
அண்ணா மெசேஜ் எடுத்துட்டு இருக்கும்போது அப்போ நாங்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளில் இருந்தோம். அந்த மெசேஜ் முடிச்ச உடனேயே எனக்கு ஒரு வளையல் காணிக்க கொடுக்கணும்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஏவுதல்.
இவன் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான், இவன் நம்ம காசை பிடுங்க ட்ரை பண்ணுறான் அப்படி
உடனே ஒரு வளையல் இங்கே கொடுத்துட்டு இன்னொரு வளையல் அங்கே ராம்பாபு அண்ணா சர்ச்சில் அவருக்கு ஒரு வளையல் காணிக்க கொடுத்தோம். இதை முடிச்ச உடனேயே எங்களுக்கு இந்த கடனை எல்லா கடனையும் அடைக்க கர்த்தர் கிருபை தந்தார்.
நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான் மேனிப்புலேட் பண்ணுறான்.
பேராசை நிமித்தம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மக்களை பேராசையிலிருந்து விடுதலை பெறுங்கள். இந்த உலகம் முழுவதை நீங்கள் ஆதாயப்படுத்தினாலும் உங்கள் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் உங்களுக்கு லாபம் என்ன? நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவனுக்கு கொடுத்தால் இவனுக்கு கொடுத்தால் எங்களுக்கு செல்வம் செழிக்கும், நாங்கள் இந்த உலகத்தை ஆளுவோம், உலகத்திலே பணக்காரர்களாவோம் என்கிற பேராசை பேராசை நிமித்தம் செயல்படுகிறீர்கள். நீங்கள் பணக்காரர்கள் ஆகிறீர்களோ இல்லையோ, உங்களை வைத்து அவர்கள் பணக்காரர்கள் ஆவார்கள், செல்வ செழிப்பாக வாழ்வார்கள். இது தேவனுடைய திட்டம் அல்ல. ஆனால் நீங்கள் உங்கள் ஆத்மாவை நஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.